Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா இதை போல பண்றீங்களே, மத மோதல்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. அவர்களும் உங்களது சகோதரர்கள் இல்லையா? அவர்களும் இந்தியர்கள் இல்லையா? இதை போல யார் கேட்கறதுங்க? யாரு கேட்கறது கூட இருக்கட்டும், யாரை பார்த்து கேட்டாங்க தெரியுங்களா? அதை தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி அன்று சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம், ஓ அவருடைய பேர் ஹரிஹர ஞான சம்பந்த தேசிகர் என்கின்ற இப்போதுள்ள மதுரை ஆதீனம், அந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கார்ல போயிட்டு இருக்காரு. அப்படி அவர் கார் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வாகனம் வந்து அவரை இடித்து கொலை செய்ய முயற்சித்ததாக ஓபன் வாக்குமூலம் கொடுத்தாரு அந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு.
நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார். இந்த இடத்துல நான் நிப்பனா பிளவுமான்னு அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா.
நடத்தப்பட்ட அந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் அதே போல மதுரை ஆதீனம் பேசும் பொழுது யார் யார் இருந்தாங்க? மிக முக்கியமானவர் பிஸ்கே ஜேபி கட்சியோட தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள்ல இருந்து, அதை விட பாருங்க மிக முக்கியமானவர் தமிழ்நாட்டுல ஆர் என் ரவி அவர்கள். எதுங்க இல்ல, நாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், ஆர் என்னன்னு தான் சொன்னோம். அது பாருங்க காதுல விழும்போது அப்படி சேர்ந்து விழுது ஆரியன் அப்படின்ட்டு. ஆர் என் ரவி அவர்களும் அந்த மேடையில இருந்தாரு. அவர்கள் முன்னிலையில் தான் பாருங்க இதை போல பேசினாரு. என்னதான் நடந்தது மதுரை ஆதீனம் அவர்களுக்கு அன்றைய தினம்? ஊருக்குள்ள நிறைய சம்பவம் அடுத்தடுத்து நடந்துருக்கிறதால கண்டிப்பா மறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன ரீகேப், அன்றைக்கு நடந்த சம்பவம் மதுரை ஆதீனம் அவர்களுக்கு யாரால் நடத்தப்பட்டது என்று.
மதுரையிலிருந்து காலையில் அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி.
காவல்துறை சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ண அந்த ஃபுட்டேஜ்ல பாருங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
எங்களுடைய காரை தொடர்ந்து தாடியும் குல்லாவும் வைத்த மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வந்தார்கள்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, காவல்துறை வெளியிட்ட அந்த ஃபுட்டேஜ்ல அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? பின்தொடர்ந்து வந்த மாதிரியா இருக்கு. ஆதீனம் காரு, இந்த பாருங்க ஃபார்ச்சூன் காரு அவர் தான் அது. அந்த காரு இந்த ரோட்ல இருந்து வருது. எங்களை அதிவேகமாக வந்து இடித்தார்கள்னு சொன்ன அந்த வாகனம் பாருங்க இந்த பக்கம் இருந்து வருது. இடிக்க வந்ததாக சொன்ன காரு மெதுவாதான் வருது. ஆனால் ஆதீனம் வந்த அந்த ஃபார்ச்சூனர் கார் தான் அதிபயங்கர வேகத்துல வருது. சரி, சுவாமிகள் சொன்னாரு காவல்துறை இறங்கி விசாரித்து இதன் பின்னணியில் என்ன சதி இருக்குன்ட்டு சொல்லணும்னு சொன்னாங்க. உடனடியாக இறங்கிடுவோம்னு சொல்லி பாருங்க, காவல்துறை இறங்கி இந்த ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ஃபுட்டேஜில் இருக்கிற அனைத்து காட்சிகளும் மதுரை ஆதீனமான ஞான சம்பந்த தேசிகர் சொன்னதற்கும் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கின்றத இந்த காட்சி சொல்லுது.
நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்க நீங்க கேட்க
ஆமாம், புல்லா போ புல்லா போட்டிருக்காங்க.
ஆமா, ரெண்டு இஸ்லாமியர்
இந்த அடி
இல்ல, ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி.
அதே தான் அதே தான் ரொம்ப ஸ்பீடு ரொம்ப ஸ்பீடு ரொம்ப ஸ்பீடு. இன்னும் கொஞ்சம் தவறி இருந்தால் தீர்த்துக்கு. ஆமாம்,
வந்தவங்களே ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க. ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க. அதாவது ரெண்டு பேரிகார்டு இருக்கு. அந்த பேரிகார்டை உடைச்சு சன்னிதானத்துடைய காரை வந்து
அதான் உடைச்சிட்டு வராங்க.
மோதக்கூடிய
ஏத்தனை மோதக்கூடிய ஒரு வகையில ஏற்படுத்துறாங்கன்னா இது திட்டமிட்ட சரிதான். உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருந்தது ரெண்டு பேருமே குல்லா போட்டு தான் உட்கார்ந்துருந்தாங்க.
பேரிகார்டை உடச்சின்னு எங்களை நோக்கி பாஞ்சு வந்தது அந்த காருன்றாரு. ஆனால் காவல்துறை வெளியிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த கார் ஸ்லோவா தான் வருது. எதிரே இவர்கள் இடிக்க வந்ததாக சொன்ன அந்த காரு மாருதி காரு. இவங்க வந்த காராவது பெரிய காரு ஃபார்ச்சூனர் இருந்தாலும் பேரிகார்டு அடிச்சு உடச்சின்னு வந்ததுன்றாங்க பாஞ்சி. ஆனா பாருங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை.
ஏன்னா உங்களுக்கு வந்த வேகம் அப்படி இருந்தது. இன்னொன்று பேரிகார்டு இருக்கு, பிளஸ் கார்ல வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது.
வேகம், கடுமையான வேகம். காரே தப்பி போச்சு.
ஸோ நம்பர் பிளேட் இல்லாதனால தான் எங்களுக்கு வந்து சந்தேகமே ஏற்படுது.
பிரஸ் மீட்ல முன்னுக்கு பின் முரணாக சொல்லி இருக்காருன்னு கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை தான் பாருங்க இதை போல ஒரு அறிக்கையும் சிசிடிவி ஃபுட்டேஜும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அந்த ஸ்பாட்ல நிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு பறந்து போயிருக்கானா. என்ன வண்டி அது? என்ன அது வந்து மாருதி காரு.
ஒண்ணுமே
நாங்க பார்த்ததுல வந்து மாருதி சுசுகி கார் தான். அது வண்டி வந்து நிக்கவே இல்லை, எந்த மாடலும் தெரியல, வண்டி நிக்கல.
என்ன மாடல் என்ன அப்படின்னு தெரியல
ஸோ நம்பர் பிளேட் இல்லை
சரி, அந்த வண்டி தான் நிக்கலன்னு சொன்னாங்கன்னு பார்த்தா மதுரை ஆதீனம் சொல்றாரு பாருங்க, அவங்க வண்டி நித்தவே இல்லைங்களா.
இருக்கும். அந்த ஆன் the ஸ்பாட்ல நாங்களும் நிக்கல, பார்த்துட்டோம்.
அவ்வளோ ஸ்பீடாக வந்தாங்க.
உள்ள உட்காந்துருந்தது ஒரு குல்லா போட்டிருந்தது. உட்காந்துருந்தனால தான் சன்னிதானத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல நிக்காம உடனே நாங்கள் கிளம்பி தஞ்ச காஞ்சிபுரத்துக்கு போய் சொன்ன சன்னிதானத்துக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு காரையும் சரிப்படுத்திட்டு தான் நாங்கள் இங்கே சைவ மாநாட்டுக்கே இங்கே வந்திருக்கோம்.
இன்னைக்கு உடனே நாங்கள் வேகமாக வந்துட்டோம். அது அந்த காரெல்லாம் இது பண்ணிட்டு தான் வந்தோம்.
இல்ல இல்ல, மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா அதுக்காக சொல்றேன்,
ஐயோ, எந்த வேகம் வேகம்
சார். பல தரப்பு விஷயத்துல பார்க்கணும் இல்ல சார்.
அந்த நோக்கமே அதுல இல்லாம இருக்கேன்.
இல்ல நான் சொல்றேன், பல தரப்பு பார்க்கணும் சார். ஆக்சிடென்ட் ஆக்கி வண்டி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணி என்ன பண்ணுவீங்க நீங்க?
என்ன பண்ணுவீங்க? உயிர் போனால் அப்படி பேசுவீங்க.
வண்டி ஆமா நீங்க பார்க்கணும்.
ஐயா நீங்கள் இருக்கையில ஒன்றும்
டிபார்ட்மெண்ட்டே அப்படிதான் பாக்குறாங்க. டிபார்ட்மெண்ட் அப்படிதான் பாக்குறாங்க.
ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு அந்த விபத்து மூலமா கீழே இறங்கும் போது பிரச்சனை என்ன ஆகும்?
ஒருவேளை நம்ம வந்த அந்த பாதையில சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் கிடைச்சிருக்காது, முதல்ல சிசிடிவி அந்த இடத்துல இருந்திருக்காது, இருந்தாலும் ஒர்க் பண்ணாது அப்படின்னு ஒரு தைரியத்துல இதை போல இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லிட்டு இருக்காரு. ரீகேப் முடிஞ்சதுங்களா? இப்ப பாருங்க, அந்த சம்பவம் தொடர்பாக கரண்ட் விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இரு மதங்களுக்கு இடையில் மோதலை ஏற்படுத்த முயற்சி செய்ததாக இவர் மீது புகார் ஒன்று பதிவாகுது சைபர் கிரைம்ல வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் மூலமாக. வழக்கறிஞர் ராஜேந்திரன் என்பவர் சைபர் கிரைம்ல கொடுத்த புகாரின் அடிப்படையில் மதுரை ஆதீனம் அவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவாகுது. இருக்கட்டும், எங்க என்ன இப்போ நாலு பிரிவுகள் இல்ல, நாற்பது பிரிவுகள் இல்ல, நானூறு பிரிவுகள்ல கூட வழக்கு பதிவு பண்ணுங்க. எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லையே, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாதுங்கள. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்குமே நான் உண்மையை தான் சொல்லுவேன். நான் வந்து கொண்டிருந்த வாகனத்தை தொப்பி தாடி அவங்க தான் பாருங்க, அந்த குழுவை சேர்ந்தவங்க தான் நான் வந்து கொண்டிருந்த வாகனத்தின் மீது வேகமாக வந்து இடித்து என்னை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணாங்கன்னு நான் என்னைக்குமே எந்த இடத்துல வேணா சொல்வதற்கு ரெடியா இருக்குங்க அப்படின்னு சொல்லி ரெடியா தானே இருக்கணும். இப்பதான் ஒரு ஆபரேஷன் நடந்து முடிந்தது. நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு என்னால பதில் சொல்ல முடியாது, கூட இருக்கிற என்னோட அட்வொகேட் டீம் எல்லாம் பதில் சொல்லுவாங்கன்ட்டு இவர் பாருங்க பட்டுனே பதில் சொல்றாரு. ஏன் இப்படி? நடந்த சம்பவம் உண்மையாக இருக்கிற பட்சத்துல கான்பிடண்டா பேச வேண்டியதுதானே. ஏங்க அட்வொகேட் டீம்லாம் எனக்கு இருக்குங்க, அங்க நடந்த சம்பவம் என்ன, நான் வந்திருந்தேன், திடீர்னு பாருங்க வேகமா தொப்பி தாடி அணிந்த ஒருவர் வந்து திடீர்னு என் காரை இடித்து கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணார்னு கான்பிடண்டா சொல்ல வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு எதற்காக பதில் சொல்வதற்குன்னு அட்வொகேட் டீமை வைக்கணுங்க. அடுத்து மதுரை ஆதீனம் அவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுகிறார்கள். அதுவும் பாருங்க, தொடுத்த அந்த வழக்கில் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, எங்க நானா சொல்லலைங்க, அதை போல தொப்பி தாடின்னு சொல்லி மீடியா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்னு சொல்லி பழிய தூக்கி மீடியா மேல போடுறாரு. அடுத்த பேரால அதே வழக்குல என்ன சொல்றாருன்னா, இரு மதங்களுக்கு இடையில் மோதலை ஏற்படுத்துவதற்கு நான் முயற்சி பண்ணேன்னு சொல்றாங்க. நான் தெரிவித்த அந்த கருத்துக்களால் பதிலால் அப்படி ஒண்ணு ஊருக்குள்ள எந்த ஒரு கலவரம் நடக்கலையே இரு மதங்களுக்கு இடையில், அப்படி இருக்கும்போது எப்படி இதை போன்ற வழக்கெல்லாம் என் மீது பதிவு பண்ணுவாங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம கேக்குறாருங்க வழக்குல. மேக்சிமம் மேக்சிமம் பாருங்க, இரு மதங்களுக்கு இடையில் மோதலை ஏற்படுத்த என்னென்ன என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்டு பிரச்சனைன்னு வந்தா வழக்குன்னு வரும்போது ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, அதற்குண்டான ஆதாரங்களை கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க. உடனே பாருங்க ரத்து செய்யணும்னு சொல்லி இன்னொரு கேஸ் போடுவாங்க. இவர் இவர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு ரத்து செய்யணும்னு போடப்பட்ட அந்த வழக்குல தான் பாருங்க நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர்கள் இதை போன்ற ஒரு கருத்துல தெரிவிச்சிருக்காரு. அதாவது மற்ற காரில் வந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்கின்ற காரணத்திற்காக இதை இவ்வளவு பெருசுபடுத்தணுமா? அவர்களும் உங்கள் சகோதரர்கள் இல்லையா? அவர்களும் உங்களைப் போல இந்தியர்கள் இல்லையா?
அவர்களும் உங்களைப் போல ஒரு இந்தியர்கள் இல்லையா? ஏன் ஏன் இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாமல்லாம் இப்படி அநியாயம் பண்றீங்க அப்படின்ட்டு. அதை அடுத்து இந்த வழக்கில் பதில் மனுவை தாக்கல் செய்ய சொல்லி காவல்துறைக்கு நீதிமன்றம் அவகாசம் கொடுத்து இந்த வழக்கை வருகின்ற பதினான்காம் தேதி அன்று ஒத்தி வச்சிருக்காங்க. ஒத்தி வைக்கப்பட்ட இந்த வழக்கு வருகின்ற பதினான்காம் தேதி அன்று விசாரணைக்கு வரும்பொழுது என்ன இந்த வழக்குல முடிவு வரும்ன்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இது ஒரு ஓரமா இருக்கும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சு என்னையே கடிக்க வந்துட்டீங்களாப்பான்னு கேட்கிற மாதிரி அங்க தொட்டு இங்க தொட்டு எங்கெங்கயோ தொட்டு வட மாநிலங்கள் முழுக்க மதவெறியை தூண்டி விட்டது போதாதுன்னு சொல்லி அப்படியே பாருங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துட்டாங்க. ஆன்மீகத்தை பரப்புவதற்கு அதற்குண்டான பதவியில் உட்கார வைக்கிறாங்கன்னு சொல்லும் போது அந்த பதவியில இருக்கிறவங்க ஆன்மீகத்தை பரப்புற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் ஆன்மீகம் பரப்பும் வேலையை தவிர பாக்கி எல்லாத்தையும் பார்க்கறாங்க. முக்கியமா ஆன்மீகம் என்கின்ற ஆயுதத்தை கையில் வைத்துக் கொண்டே வேற ஒரு மதத்தை வம்பு சண்டைக்கு இழுத்து இந்த மதத்தால இந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆபத்து இருக்குன்ட்டு வேமா சூசோ இல்லாம சொல்றாரு இல்லைங்களா? இதற்கு இவர் ஆயுதமாக கையில் எடுத்தது எதுங்க? ஆன்மீகம். அந்த ஆன்மீகம் என்னன்னு கத்துக் கொடுக்குதுங்க? இதே போல இரு மதங்களுக்கு இடையில் மோதல் உருவாக்கி கலவரம் ஏற்படுத்தி அந்த கலவரத்துல எத்தனை உயிர்கள் பறி போகுதோ அந்த உயிர்களை எண்ணி என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுதுங்களா? உருவான அனைத்து உயிர்களையும் சமமாக பார்ப்பது என்பதுதான் ஆன்மீகம். அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. யார் சொல்றது? நீங்க சொல்ற ஆன்மீகம்லாம் போன வாரம், நாங்க சொல்றது இந்த வாரம். பிஸ்கெட் ஜேபி கட்சி என்கின்ற ஒரு கட்சி பதவிக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்களோ, அதற்கு பிறகு நீங்க சொல்ற இந்த ஆன்மீக வேர்ஷன்லாம் போன வாரம். இதே இந்த கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆன்மீகத்தின் பெயரால் நடத்தப்படும் ஆன்மீகம் எல்லாமே பாருங்க, அது இந்த வாரம். உதாரணத்திற்கு ஹரிஹர ஞான சம்பந்த தேசிகர் என்கின்ற மதுரை ஆதீனம் மத மோதல்களை உருவாக்குற முயற்சியில இறங்கின இவருக்கு பின்னணியில் மிகப்பெரிய ஆயுதமாக இருந்து செயல்படுவது யாருன்ட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சொல்லணுமா? சொல்லலாம், சொல்லலாம், தப்பு கிடையாது. இப்போ மதுரை ஆதீனம் அவர்கள் தமிழ்நாட்டில் இதை போன்ற ஒரு புரளிய கிளப்பிய உடனேயே அது சம்பந்தமான சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரங்கள் எடுத்து போட்டு அவர் பேசுவது அனைத்தும் பொய் அப்படின்னு உடைக்கிறாங்க. இதே பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல மதுரை ஆதீனம் போன்றவர்கள் இல்ல, மதுரை ஆதீனமே அங்க இருந்தான்னு வச்சுப்போமே, அங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல இருந்து இதை போல மத ரீதியாக மோதலை உருவாக்க முயற்சி பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருப்பாங்க? ஐயோ என்னப்பா இது, இஸ்லாமியர்கள் இதே போல அநியாயம் பண்றாங்களே, அவர் சொன்ன ஏரியால எந்தெந்த இஸ்லாமியர்கள் இருக்காங்களோ எல்லாரையும் கைது பண்ணி கூட்டிடுவாங்க, விசாரிச்சிருவோம், அவர்களுக்கு பின்னணியில் எந்தெந்த இஸ்லாமிய கண்ட்ரி இருக்குன்ட்டு நம்ம செக் பண்ணுவோம்னு சொல்லி தான் பாருங்க இதை போல இறங்கி இருப்பாங்க. ஆனா பாருங்க, இது தமிழ்நாடு. அவர் பொய் பேசிய சில மணி நேரங்களுக்குள்ளாகவே ஒட்டுமொத்தமாகவே அவர் போன ரூட்டோட சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்து போட்டு சுத்தமா உடைச்சிட்டாங்க. அடுத்த உதாரணம், இதே மதத்தை காரணமாக மதத்தை முன்னிறுத்தி நடத்தப்பட்ட அக்கிரம அநியாயம், அக்கிரம அநியாயம். அடுத்த உதாரணம், கர்நாடகா மாநிலம் பெலகாவி என்கின்ற மாவட்டம் குல்லிக்கட்டியில் அமைந்துள்ள ஒரு அரசு பள்ளி. கடந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி அன்று அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவியர்கள் திடீரென்று மயக்கம் போட்டு கண்டினியூவா கீழே விழுறாங்க. சுமார் பதினோருக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு திடீரென்று ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக இது எதனால் நடந்திருக்க கூடும் என்கின்ற மருத்துவ பரிசோதனை நடக்குது. தண்ணீர், அந்த மாணவ மாணவியர்கள் அருந்திய தண்ணீரில் ஏதோ கலந்துள்ளதாக ரிப்போர்ட் வருது. உடனடியாக அந்த பள்ளிக்கூடத்தில் அமைந்திருக்கும் தண்ணீர் தொட்டியை சோதனை பண்றாங்க. சோதனை செய்து பார்த்ததில் அந்த தண்ணீர் தொட்டியில் நிறைந்திருக்கும் தண்ணீரில் பூச்சி மருந்து, ஸ்கூலுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் குடிக்கிற வாட்டர் டேங்க்ல பூச்சி மருந்து கலந்திருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்றால், அந்த வாட்டர் டேங்க் பக்கத்துல பூச்சி மருந்தோட டப்பா ஒன்றை கண்டெடுக்கிறாங்க. தண்ணீர் தொட்டிக்கு அருகே கிடைத்த அந்த பூச்சி மருந்து டப்பா தான் பாருங்க இந்த சம்பவத்துல மிகப்பெரிய ஆதாரம். சம்பந்தப்பட்ட அந்த பூச்சி மருந்தை அந்த நேரத்தில் அந்த சமயத்துல யாரு வாங்கினாங்கன்ட்டு சுற்றி இருக்கிற கடைகள் அனைத்திலும் பாருங்க செக் பண்றாங்க. கடந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அன்று இந்த பூச்சி மருந்து வாங்கப்பட்டிருக்கு. சம்பவம் நடந்தது கடந்த ஜூலை மாதம் இருபதாம் தேதி அன்று. அந்த சம்பவம் நடப்பதற்கு சரியாக இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு கடையில பாருங்க இந்த பூச்சி மருந்து வாங்கியதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பூச்சி மருந்தை யார் வாங்கினாங்கன்ட்டு தீவிரமாக விசாரித்து பார்த்ததில் மூணு பேர் மாற்றாங்க. சாகர் பாட்டீல், நாகன கவுடா பாட்டீல் மற்றும் கிருஷ்ணா மதுரா என்பவர். இவங்கெல்லாம் யாருங்க? ஸ்ரீராம் சேனா என்கின்ற இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவங்க. அதுவும் பாருங்க, சாகர் பாட்டீல் இருக்கார் இல்லைங்களா, அவர்தான் ஸ்ரீராம் சேனா என்கின்ற இந்துத்துவ அமைப்போட தலைவர். ஸ்ரீராம் சேனா என்கின்ற அமைப்பை சேர்ந்த தலைவர் உட்பட இந்த மூணு பேரும் எதற்காக இதை போல, அதுவும் குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் குடிக்கிற தண்ணியில இதை போல பூச்சி மருந்து கலக்கணுங்க. அங்கதான் நிக்குது பாருங்க மதம். சம்பவம் நடந்த அந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் சுலைமான் கோரி நாயக் என்கின்ற ஒரு இஸ்லாமியர் சுமார் பதிமூன்று பதினான்கு வருடங்களாக அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியராக இருக்கிற அவர் ரொம்ப நல்ல சிறப்பா செயல்படுறாருன்னு அவருக்கு அந்த ஊருக்குள்ள ரொம்ப நல்ல பேருங்களாம். ஆனால் அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் நல்ல பேர்லாம் எடுக்கலாமா? எடுக்க கூடாதே. அதுவும் நாங்க இருக்கும்போது நல்ல பேர் எடுக்க விட்டுருவோமா? விடவே மாட்டோம். மேக்சிமம் அந்த தலைமை ஆசிரியரை அந்த பள்ளியில் இருந்து மாற்றுவதற்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாங்களாம். எதுவுமே பாருங்க ஒர்க் அவுட் ஆகலைங்களாம். வேற வழியே இல்லாம இதை போல ஒரு விஷயத்தை கையில எடுத்து குழந்தைகள் குடிக்கிற தண்ணில கொஞ்சம் கூட பாருங்க மனசாட்சின்றது இல்லாம கேவலமா பாருங்க மத ரீதியாக மத ரீதியாக இதை போன்ற ஒரு செயலை இறங்கியிருக்காங்க. இப்போ அந்த தலைமை ஆசிரியர் ஒரு இஸ்லாமியர், அவரை மாத்தத்துக்கு எந்தெந்த வகையிலயோ ட்ரை பண்ணோம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இதை போல பூச்சி மருந்தை கலந்தோம்னு சொல்றாங்க இல்லைங்களா. இப்போ பூச்சி மருந்து கலந்து குடித்த அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நேர்ந்து உயிர் போயிருந்தா அந்த உயிரை இவங்க சொல்ற அந்த ஸ்ரீராம் சேனா என்கின்ற மதத்துக்கு சொந்தமான அந்த மதம் திருப்பி கொடுக்குமா? கண்டிப்பா முடியாது. சரி, இருக்கட்டும். இப்போ கர்நாடகா மாநிலத்துல இதை போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. தீவிரமாக விசாரித்து அந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இந்த குரூப் தான் ஸ்ரீராம் சேனா என்கின்ற அமைப்பு தான் இருக்குன்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதே சம்பவம் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்கள் பக்கம் நடந்திருந்தா நேரம் என்ன பண்ணிருப்பாங்க?
என்ன பண்ணிருப்பாங்க தெரியுங்களா? தலைமை ஆசிரியர் ஒரு இஸ்லாமியர். ஆனா பாருங்க, அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்க பெரும்பான்மையாக இந்துக்கள். இந்து மாணவ மாணவிகளை ஒட்டுமொத்தமா இனப்படுகொலை செய்வதற்காக இதை போன்ற சதி திட்டத்தை அந்த தலைமை ஆசிரியர் தலைமையில் தான் நடத்தப்பட்டதுன்ட்டு ரூட்டையே பாருங்க வேற பக்கம் திருப்பிப்பாங்க. சொன்னோம் இல்லைங்களா? வட மாநிலங்கள் பக்கம் அங்க கட்சி இங்க கட்சி இங்க எங்கேயோ கட்சி கட்சி தென்னிந்தியா பக்கம் முழுசா இறங்கிட்டாங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள கூட வந்துட்டாங்க. மத ரீதியாகவே இதை போல நபர்கள்லாம் வைத்துக் கொண்டு எங்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க ஏதாவது வாயை தந்து பேச சொல்லுங்க, வாயை திறக்கிறாங்களா பாருங்க. என்னையா ஸ்ரீராம் சேனா அமைப்பை சேர்ந்த குரூப் இதை போலாம் பண்றாங்களா? குழந்தைங்க குடிக்கிற தண்ணியில பூச்சி மருந்தை கலக்குறாங்களா? பூச்சி மருந்தை மட்டும் கலந்தாங்களா இல்ல வேற என்ன கலந்தாங்க பாருங்கன்ட்டு ஏதாவது வாயை தந்து கேட்க சொல்லுங்க, கேட்கவே இல்லை. கர்நாடகா மாநிலத்திலே பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கிற பிஸ்கே ஜேபி கட்சி இந்த சம்பவம் சம்பந்தமாக வாயில டன்னு கணக்குல ஃபெவிகோல போட்டு ஒட்டின்னு பட்டுனுக்காங்களாம் அமைதியா. அடுத்தடுத்து மத மோதல்களை உருவாக்கி அதன் மூலமாக ஆதாயம் தேடுகின்ற இதை போன்ற சம்பவங்களை எக்கச்சக்கமா எவ்வளவுதான் உருவாக்கி அடிக்கு மேல அடி வாங்கி என்னதான் கண்டுபிடிச்சாலும் நாங்க அசர மாட்டோமே. ஏன் அது அசந்தா அடிக்கிறது உங்க பாலிசி, அசராம அடிக்கிறது தான் பாருங்க எங்க பாலிசி. என்னப்பா அது, ஏதோ பஸ்ல பிட் பாக்கெட் அடிக்கிறோம் பேசுற பஞ்சு டயலாக் மாதிரியே இருக்குது, அப்படியா இருக்குது? கரெக்டா தான் இருக்குது, இருந்துட்டு போடணும், தப்பு கிடையாது. எதுக்காக அசந்தா அடிக்கிறது உங்க பாலிசி, அசராம அடிக்கிறது எங்க பாலிசின்னு சொல்றோம்னு சொன்னா இதெல்லாம் பாருங்க ஜூஜுப்பி. அது என்னம்மா ஜூஜுப்பி? நண்பர்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது நாங்க பாருங்க யாரையும் விமர்சனம் பண்றதுக்காக தேவையில்லாம இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தலைங்க. இருக்கிற விஷயங்களை அப்படியே எடுத்து போடுறோம். டிஸ்கிளைமருக்காக முதலே சொல்லியிருக்கணும், சொல்ல வந்துட்டோம், இந்த இடத்துல சொல்லிடுறோம். மறைந்த முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது, சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட போது மீம்ஸ் எல்லாம் நிறைய ஓடிந்தது. அதுல மிக முக்கியமான மீம்ஸ், ஊரை சுத்தி என்னென்ன ப்ராப்பர்ட்டியோ வாங்கி போட்டு வச்சிருந்தோம், ஆனா நம்ம வாங்காதது ஒண்ணு ஜெயிலு. அந்த ஜெயிலை மட்டும் முன்னாடியே வாங்கி போட்டிருந்தா இப்ப நம்மளுக்கு ரொம்ப சௌகரியமா இருந்திருக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும், ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிற மாதிரி மீம்ஸ் ஒண்ணு பிரபலமானது. கிட்டத்தட்ட பாருங்க, அந்த மீம்ஸை உண்மைப்படுத்தும் வகையில் ஒரு சம்பவம் நடக்குது மகாராஷ்டிரா மாநிலத்துல. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆர்த்தி சாத்தே என்கின்ற ஒரு அட்வொகேட், அந்த அட்வொகேட்டை அப்கிரேட் பண்ணி கொண்டு போறோம். எப்படிங்க? நீதிபதியாக்கி. அந்த ஆர்த்தி சாத்தே என்கின்ற அட்வொகேட்டை பாருங்க நீதிபதியாக நியமனம் செய்வதாக ஒரு அறிவிப்பு வருது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்படி ஒரு நீதிபதி நியமன அறிவிப்பு வந்ததை அடுத்து அதிகப்படியான எதிர்ப்புகள் கிளம்புது எதிர்கட்சி மூலமாக. ஏங்க அது ஆர்த்தி சாத்தே யாருங்க? அவரை போய் நீதிபதியா நியமனம் பண்றீங்க? அவரு பிஸ்கே ஜேபி கட்சியோட செய்தி தொடர்பாளர். பிஸ்கே ஜேபி கட்சியில இருக்கிற ஒருத்தர், அதுவும் பிஸ்கே ஜேபி கட்சியோட செய்தி தொடர்பாளர், அந்த பிஸ்கே ஜேபி கட்சிக்காக நிறைய வழக்கில் ஆஜராகி வாதாடிய ஒரு வழக்கறிஞர் எப்படிங்க நீதிபதியாக முடியும்? அப்படி ஒருவேளை நீதிபதி ஆகிற பட்சத்துல அவரோட நீதிமன்றத்துல வருகிற வழக்குல என்ன மாதிரி தீர்ப்பு வரும் அந்த பிஸ்கே ஜேபி கட்சிக்கு சாதகமாக? தப்பாச்சே, இதெல்லாம் சட்டப்படி தப்பு, சட்டத்துக்கு விரோதமாக இதை போன்ற நீதிபதி நியமனம் எல்லாம் கூடாதுன்ட்டு எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து பிஸ்கே ஜேபி கட்சி பதில் கொடுக்குறாங்க பாருங்க. ஏங்க எங்க கட்சியில அந்த ஆர்த்தி சாத்தே என்பவர் இருந்தாருங்க, ஆனால் எங்க கட்சியோட அனைத்து பொறுப்புகளில் இருந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கும் அவருக்கும் ஒட்டு உறவு எதுவுமே கிடையாதுங்க. நாங்க ஊரை ஒட்டு ஒதுக்கி வச்ச மாதிரி கட்சியை ஒட்டு ஒதுக்கி வச்சிட்டோம். அவரை நாங்க நீதிபதியா நியமனம் பண்ணா என்ன ஆயிட போகுது? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இப்போது எங்க கட்சிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லி இப்படி ஒரு பதில கொடுக்குறாங்க, பீமா சூசோ இல்லாம. இது எப்படி இருக்கு? அடிக்கடி நம்ம ஒரு உதாரணம் சொல்லுவோம் இல்லைங்களா? நேற்றைய தினம் பதிவிட்ட காணொலியில் கூட அந்த உதாரணத்தை சொல்லியிருந்தோம். பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டு உள்ள போறதை விட டைரக்டா பேச்சம்பழத்தை திருட வேண்டியதான்ட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதாவது பாருங்க, எங்கள் மீது யாராவது ஒருத்தர் வழக்கு தொடுத்து, பிஸ்கெட் ஜேபி கட்சி மீது வழக்கு தொடுத்து அந்த வழக்கு சம்பந்தமாக நாங்க நீதிமன்றத்துல போய் நின்று அந்த வழக்குல நீதிமன்றத்துல எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்து நாங்க அதை ஃபேஸ் பண்ணி அப்பீலுக்கெல்லாம் போறதை விட டைரக்டா பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்களே கொண்டு போய் அந்த மேலிடத்துல உட்கார வச்சுட்டா, எங்க கட்சிக்குள்ள ஒரு பொறுப்புல இருந்தவரையே, எங்க கட்சிக்காக ஒர்க் பண்ணவரையே தீர்ப்பு சொல்ற இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டா அப்புறம் நாங்க பித்தளை சொம்ப திருடி பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே. டைரக்டா நாங்க பேரிச்சம்பழத்தை திருடிப்போம் இல்லைங்களா? இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? மக்கள் கடைசியாக நம்புற நம்பிக்கை வைத்து போற இடம் நீதிமன்றம். அங்கேயே போய் இதை போலாம் பண்றது தப்பு இல்லைங்களா? தப்பே கிடையாது. எது தப்பு தெரியுங்களா? தமிழ்நாட்டுல எங்களால இதை போலாம் பண்ண முடியலைங்களே. நாங்க என்ன வேணா அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டே இருப்போம் தமிழ்நாட்டுல. அது சம்பந்தமா எங்கள் மீது வழக்கு தொடர்ந்தா அந்த வழக்கை ஃபேஸ் பண்றதுக்காக நாங்க போய் நிக்கிற இடத்துல எங்களுக்கு தெரிந்த முகம் இருந்துக்கிற பட்சத்துல, ஐயோ இவங்களா நம்ம ஆளுங்க, ஆஹ் போங்க போங்க போங்க, அவங்க மீது தொடுக்கப்பட்டது பொய்யா தான் இருக்கும்னு எங்களுக்காக நிக்கிற ஒருத்தர் தமிழ்நாட்டுல பண்ண முடியலையே, உட்கார வைக்க முடியலையே அப்படின்ற ஒரு கோபம் தாங்க. அதுதான் தப்பு. உதாரணத்துக்கு மதுரை ஆதீனம் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கை ரத்து செய்வதற்காக நீதிமன்றத்தில் அவர் போய் நிற்கும் போது நீதிமன்றத்தில் பரத சக்கரவர்த்தி அவர்கள் கேட்ட கேள்வி என்னங்க? ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்றீங்க அக்கிரம அநியாயம்? இஸ்லாமியர்கள் நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அவர்களும் உங்க சகோதரர்கள் இல்லையா? அவர்களும் உங்களை போல் இந்தியர்கள் இல்லையா? இப்படின்ற கேள்வி எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மகாராஷ்டிரா மாநிலத்துல நாங்க இதை போல பண்ற மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்றோம்னு வச்சுக்கோங்க. எங்கள் சம்பந்தமாக யார் யாரெல்லாம் எங்க பேச்சை கேட்டு இதை போன்ற அநியாய அக்கிரமம் எல்லாம் மத ரீதியாக பண்றாங்களோ அவங்களாம் நீதிமன்றத்துல போய் நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே பாருங்க, மீறி போய் நிக்கிற பட்சத்துல ஆஹ் தள்ளுபடி தள்ளுபடிட்டு ஈஸியா நாங்க ரொம்ப ஈஸியா நாங்க ஜூஜு பீன்னு இதை போன்ற வழக்கெல்லாம் தட்டி விட்டு போயினே இருப்போம். இதையெல்லாம் பாருங்க தமிழ்நாட்டுல பண்ண முடியல. அதுதான் மிகப்பெரிய தப்பா நாங்க நினைக்கிறோம். இதே பாருங்க வட மாநிலங்கள்ல எங்க அதிகாரத்தை மீறி, எங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னா அதை போன்ற அதிகாரத்தை கையில் எடுத்து கொஞ்சோட வேமா சூச்சம் இல்லாம எப்படி பண்ணின்னு கொண்டு இப்ப தெரியுதுங்களா எதுக்காக அந்த ஜெயில் மீம்ஸை பத்தி பேசணும்னு சொல்லி எல்லா இடத்தையும் வாங்கணும், ஜெயில மட்டும் வாங்காம போயிட்டுமே, வாங்கியிருந்தா ஒருவேளை இந்த சமயத்துல ரொம்ப சுலபமா இருந்திருக்குமேன்னு சொல்லி அது மீம்ஸ் வடிவத்துல இருந்ததை இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. அங்க தொட்டு இங்க தொட்டு இங்க இங்க தொட்டு கடைசியில நீதித்துறையும் தொடர அளவுக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மத ரீதியான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.